அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 153 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 01/06/20024, சனி. சகோதரர் பெர்னார்டு மாலையில் தன்னோடு உணவு உண்ணவும் தன்னோடு தங்கவும் பிரான்சிஸை அழைத்தார். அவரும் அவருடைய அழைப்பை ஏற்று அவரோடு உணவருந்திவிட்டு அங்கேயே தங்கினார். பின்னர் பெர்னார்டு பிரான்சிஸின் அருள்வாழ்வை ஆய்ந்தறிய போவதாக தனக்குள் முடிவு செய்து கொண்டார். பெர்னார்டு தன் அறையிலேயே அவர் தங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த அறை இரவு முழுவதும் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருக்கும்படி செய்தார். பிரான்சிஸ் தனது அருள் வாழ்வை மறைக்க அறைக்குள் சென்றதும் படுக்கையில் விழுந்து தூங்குவது போன்ற ஒரு தோற்றத்தை, பாவனையை ஏற்படுத்தினார். திருவாளர் பெர்னார்டும் சிறிது நேரத்தில் படுக்கைக்கு சென்றவுடன் சத்தமாக குரட்டை விட்டு தூங்குவது போல் காட்டிக்கொண்டார். உண்மையிலேயே பெர்னார்டு தூங்கிவிட்டார் என நம்பி பிரான்சிஸ் படுக்கையில் இருந்து எழுந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிக்கும்போது தன் கண்களை உயர்த்தி கரங்களை விரித்து விண்ணை நோக்கி மிகுந்த பக்தியுடன் ஆர்வத்துடன் என் இறைவா, என் இறைவா என்று விம்மிக்கொண்டே விடியும் வரை சொல்லிக்கொண்டே இருந்தார். கடவுள் பிரான்சிஸ் வழியாக அவருடைய அருள் வாழ்வுக்கும் மற்றவருடைய அருள் வாழ்வுக்கும் நலம் தரும் நிவாரணத்தை தர திருவுளம் கொண்டிருந்தார். கடவுள் அவர் வழியாகவும் அவரது குழுமம் வழியாகவும் ஆற்ற இருக்கும் மகத்தானவற்றை தூய ஆவியின் ஒளிர்விப்பினாலும் அவருடைய இறைவாக்குரைக்கும் ஆற்றலினாலும் முன்னறிந்திருந்தார். எனினும் அவர் அவருடைய ஆற்றல் இன்மையையும் குறுகிய நன்மைத்தனத்தையும் கருத்தில் கொண்டவராக கடவுளின் இரக்கமும் பேராற்றலும் இல்லாமல் எவராலும் எதுவும் செய்ய இயலாது என்று உணர்ந்தவராக தனது சொந்த பலத்தால் செய்ய இயலாதவற்றை நிறைவேற்றிட அவற்றை தந்து உதவிட வேண்டும் என்று அவர் கடவுளை கூவி அழைத்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அசிசியாரின் இறுதி இலக்கு இயேசு கிறிஸ்து. இயேசுவின் ஆவி, இயேசுவின் விழுமியங்கள், இயேசுவின் இறையாட்சி என்ற மூன்றும் நிறைவானவை, முழுமையானவை, குறைபடாதவை. அவரது முழு மனித தன்மையும் முழு இறைவத்தன்மையும் பாவத்தை தவிர மற்ற அனைத்தையும் தழுவிடும் என்பதில் பணிவான துணிவான தெளிவு தேவை. இவ்வாறு கிறிஸ்தவ உந்துதலும் ஏவுதலும் உற்சாகமும் உடனுழைப்பும் உலகில் இடம்பெறுகின்றன. இயேசுவைப் போல இடம்பெறும் தன்னளிப்பின் தன்மை கிறிஸ்தவத்தின் தனித்தன்மையாகும். இவ்வாறு பகிர்வதால் உலகில் ஒரு பொதுத்தன்மையும் உருவாகின்றது. இயேசுவின் கண்ணோட்டத்தில் அவரது உள்ளுணர்வு அனுபவத்துடன் ஒரு கிறிஸ்தவ விளக்கத்தையும் நோக்கத்தையும் ஈடுபாட்டினையும் தனி ஆழத்தையும் உலகை கட்டி எழுப்புவதில் அக்கறையும் கொண்டிருப்பது முக்கியம். இதனை மெய்மையில் உணர்ந்து கொண்ட அசிசியார் கடவுளின் இரக்கமும் பேராற்றலும் இல்லாமல் எவராலும் எதுவும் செய்ய இயலாது என்று இறைவனிடம் ஜெபிக்கின்றார். இதையும் அசிசியாரிடமிருந்து பெர்னார்டு கற்றுக்கொண்டு தனது வாழ்விலும் செயல்படுத்துகின்றார். விளக்கின் ஒளியில் பிரான்சிஸின் அருள்வாழ்வின் பக்தியையும் ஜெப ஆவலையும் கண்டு மெய் சிலிர்த்தவராய் தூய ஆவியினால் தூண்டப்பட்டு மனம் மாற்றமுற்று தன் வாழ்வை அர்ப்பணிக்க தீர்மானித்தார்.